ஓட்டு போட்ட மக்களுக்கு வேட்டு வைக்கும் திமுக என தமிழ்நாடு லாரி உரிமையாளர்கள் சங்கத்தின் மாநில தலைவர் யுவராஜ் தெரிவித்துள்ளார். லாரிகளை வாடகைக்கு எடுத்து மாதா மாதம் வாடகைக்கு தருவதாக விஸ் லாஜிஸ்டிக்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தை நடத்தி வரும் ராம்குமார் ராமச்சந்திரன், ராம்குமார் கோவிந்தராஜ் ஆகியோரின் கூட்டு சதி செய்து லாரிகளை வாடகைக்கு எடுத்து வாடகை தராமல் மோசடி செய்து சுமார் இரண்டரை கோடி ரூபாய் வாடகை பாக்கி தர மறுக்கும் இந்த நிறுவனத்தின் மீது சென்னை காவல்துறை ஆணையரிடமும் மயிலாப்பூர் காவல்துறை துணை ஆணையரிடமும் மற்றும் நாமக்கல் மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களிடமும் புகார் அளிக்கப்பட்டது. ஆனால் இதுவரையில் அவர்கள் மீது எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அவரைத் தொடர்ந்து தமிழ்நாடு லாரி உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் யுவராஜ் மற்றும் நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த முத்துசாமி மணிவேல் ஆகியோர் சென்னை மயிலாப்பூரில் உள்ள காவல்துறை கூடுதல் இயக்குநர் அவர்கள் சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி அவர்களிடம் புகார் மனு வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் யுவராஜ் அவர்கள் கூறுகையில், விஸ் லாஜிஸ்டிக்ஸ் பிரைவேட் லிமிடெட் என்ற நிறுவனம் நாமக்கல் மாவட்டத்தில் லாரிகள் வாடகைக்கு எடுத்து வாடகை பணம் தராத காரணத்தால் புகார் அளித்தும் மிரட்டும் போக்கில் செயல்பட்டு வருவதாக டிஜிபி அலுவலகத்தில் புகார் மனு அளிக்கப்பட்டது. மேலும் லாரி வாடகை கேட்கும் பட்சத்தில் அவர் மிரட்டும் போக்கில் எங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் நஷ்டஈடு தர வேண்டும் என மிரட்டுவது ஏற்புடையதல்ல. இந்த மிரட்டலுக்கு பின்னால் எம்பி மகன் செயல்பட்டு வருவதாகவும் திமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என லாரி உரிமையாளர்கள் வாக்களித்தனர். வாக்களித்த மக்களுக்கு வேட்டு வைக்கின்ற திமுக அரசு இனி மிகப்பெரிய போராட்டத்தை சந்திக்கும் என கூறினார். லாரி உரிமையாளரின் வாடகைக்கு பாக்கி உடனடியாக காவல்துறை நிர்வாகம் பெற்றுத்தர வேண்டும். அப்படி தவிர்க்கும் பட்சத்தில் லாரி உரிமையாளர்கள் ஒன்று திரட்டி மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என தெரிவித்தார்.
வாடகை எண்பதாயிரம் ரூபாய் வரலன்னு கேட்ட ஓனருக்கு இவர் ஒரு கோடி ரூபாய் மிரட்டல் தோரணையில ஒரு கோடி ரூபாய் நீங்க எனக்கு கொடுக்க வேண்டும், நீங்க வந்து எஸ்பி பார்த்து எங்க நிறுவனத்தை நீ ஏமாத்து பேர் வழி ஏமாத்துக்கிற, நீ ஏமாத்திட்ட, எனக்கு வாடகை வரலன்னு நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தா நீ வந்து எங்களையே வந்து பணம் கேட்டு பண்ற, இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க, இதுக்கு பின்னாடி யார் செயல்படுறாங்க, ஏன் இந்த மாதிரியான நிலைமை? ஆகவே இதை வந்து எதிர்த்து நாமக்கல்ல வந்து எஃப்ஐஆர் போடாது இருக்கிறதுனால இப்போ டிஜிபி ஆபீஸ் வந்து A D G P Mister Davidson law and order பார்த்து இது மாதிரி எங்களை மிரட்டப்படுகிறார்கள், வாடகை பாக்கி தரவில்லை, இது வரைக்கும் சென்னையிலேயும் எஃப்ஐஆர் போடல, நாமக்கல்லையும் போடல, நீங்க இதுல தலையிட்டு அவர் மீது எஃப்ஐஆர் போட்டு இந்த வாடகை பாக்கியை வசூல் செய்து தரணும்னு இன்னைக்கு நான் மனு கொடுத்துருக்கேன். ஆகவே இது இது இந்த லாரி உரிமையாளருக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்து இது வரைக்கும் முப்பத்தேழு ஆண்டு காலத்துல.
நான் பார்த்ததில்லை. அதாவது வாடகை நிலுவை இருக்கோ கேட்போம், பேச்சுவார்த்தை பண்ணி பணம் கொடுப்பாங்க. ஆனா வாடகை பாக்கி கேட்க போனா இந்த மாதிரி லாஜிஸ்டிக்கு பெரிய நிறுவனங்கள் வந்து அவர்கள் மீதே ஒரு கோடி ரூபாய்க்கு டெஃபமேஷன் கேஸ் போடுறாங்கன்னா இது நான் பார்த்ததே இல்லை. இது மாதிரி பண்ணக்கூடிய நிறுவனங்கள் மீது மாநில லாரி சங்கமும் சவுத் இந்தியா மோட்டார் அசோசியேஷனும் அகில இந்திய மோட்டார் டிரான்ஸ்போர்ட்டும் இணைந்து மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த வேண்டும் என்பதுதான் நான் சொல்றேன். ஏன்னா இதை இப்ப நம்ம தட்டி கேட்கணும்னா இதே மாதிரி மற்ற லாரிகளுக்கு உடைய வாடகை பாக்கி என்ன நிலைமைக்கு வரும், இதுக்கப்புறம் இந்த இப்ப அதானி போன்றவர்கள் வந்து எப்படி வந்து அரசு சப்போர்ட் வச்சுக்கிட்டு மக்கள் பணத்தை சுரண்டுகிறார்களோ அது மாதிரி நாளைக்கு லாரி உரிமையாளருக்கு வாடகை திரும்பி வருமா? இது மாதிரி பெரிய நிறுவனத்திலிருந்து கேட்க போன சங்கத்து மீது ஒரு கோடி ரூபாய் டெஃபமேஷன். தமிழகத்தை சேர்ந்த லாரி உரிமையாளர்கள் திட்டமிட்டு லாரிகளை வாடகைக்கு எடுத்து ராம்கோ, இந்தியா சிமெண்ட் போன்ற நிறுவனங்களுக்கு வாடகைக்கு விஸ் என்ற நிறுவனம், விஸ் லாஜிஸ்டிக் என்ற நிறுவனம் எடுத்துக்கொண்டு லாரி உரிமையாளருக்கு வாடகை வழங்க வேண்டும்.
அழுத்தி பணத்தை
இல்லை என்றால் ஜனவரி மாதத்தில் போராட்டத்தில் ஈடுபடும் என்பதை தெரியப்படுத்திக்கிறேன்.
மிகப்பெரிய
இது தொடர்பாக முதலமைச்சர் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
ஆமா, இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பா போறோம். இப்போ கமிஷனர் பார்த்தோம், எஸ்பி பார்த்தோம், இப்போ டிஜிபி ஏடிஜிபி பார்த்துருக்கோம். அடுத்தது முதல்வர் சந்திப்பு. ஏன்னா லாரி உரிமையாளர்லாம் ஓட்டு போட சொன்னதே நம்ம தான். இந்த திமுக அரசுக்கு ஓட்டு போட்டு இந்த அரசை வர வச்சு நம்ம தான். ஆனா ஒரு திமுக சார்ந்த ஒரு எம்பியே இது பின்புலமா இருந்து செயல்படுறாருன்னா அவருடைய மகன் எல்லாம் செயல்பட்டு எங்கேயுமே கேஸ் போட விடாம பணம் கொடுக்க முடியாம இது மாதிரி பண்றாங்கன்னா அப்போ நாங்க வந்து இதை முதல்வருக்கு பார்வைக்கு எடுத்துட்டு போவோம். அதுக்கான முதல்வர் கவனத்தை ஈர்க்கும் வகையில மிகப்பெரிய போராட்டங்களை நாங்க செய்ய தயாரா இருக்கிறோம்.
இருக்காங்க. அதாவது திமுக அரசு சார்ந்த ஒரு எம்பி இருக்காங்க. எம்பி மகன் தான் எனக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு. ஆரம்பத்துல பேசும்போது எம்பி தான் இருக்காரு, எம்பி இருக்காருன்றாங்க. ஆகவே இது வரைக்கும் சென்னை கமிஷனரை நேரடியாக சந்திச்சு மனு கொடுத்து மயிலாப்பூர் டிசி கிட்ட அனுப்பி இது வரைக்கும் எஃப்ஐஆர் போடல. ஏற்கனவே அந்த நிறுவனத்து மீது ரெண்டு லட்சம் இருபது லட்சம் ரூபா வாடகை கேட்டு தகராறாகி ஒரு எஃப்ஐஆர் இருக்கு. இந்த எஃப்ஐஆர் போடலை. நாமக்கல் எஸ்பி கொடுத்துருக்கோம், அங்கேயும் போடலை. இப்போ டிஜிபி கொடுத்துருக்கோம். அப்போ இதுக்கு அடுத்தது முதல்வருக்கு மனு கொடுக்க போறோம். முதல்வர் கொடுத்த பிறகு அடுத்த கட்டமாக பெரிய போராட்டம். எல்லாமே டிஎம்கே அரசுக்கு, இந்த அரசுக்கு ஓட்டு போட்டவங்க தான் எல்லாமே. ஆனா ஓட்டு போட்ட மக்களுக்கு இன்னைக்கு வேட்டு வைக்கிறாங்க அதே அதே கட்சி சேர்ந்த எம்பி. ஆகவே இதை வந்து எதிர்த்து நாங்க மிக இது வழக்கு பதிவு பண்ணி இந்த ஏழை லாரி ஓனருக்கு வாடகை வரலன்னா இதை எதிர்த்து மிகப்பெரிய போராட்டம், இந்த அரசை எதிர்த்து, இந்த கட்சியை திமுக கட்சியை எதிர்த்து போராட வேண்டிய நிலைமைக்கு வரும். ஓட்டு போட்ட நாங்க.